ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு லட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான நூற்றி ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம், அஞ்சு ஏலக்காய் எடுத்துருக்குறோம், நூறு கிராம் அளவுக்கு குண்டு வெல்லம் எடுத்து நுணுக்கி வச்சுருக்குறோம், முந்திரி வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்குறோம். வாங்க இதெல்லாம் வறுத்துட்டு நம்ம பாசிப்பருப்பு லட்டு செஞ்சுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு பச்சைப்பயிறு அந்த முழு தானியம் இருக்குல்ல, அதுலேருந்து உடச்சி இந்த மாதிரி ப பருப்பாக கிடைக்கும். அதுதான் பாசி பருப்புன்னு சொல்லுவோம். இந்த பருப்பில் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இருக்குது. மேல் தோல் சத்துக்கள் மட்டும்தான் நீங்கி இருக்கும், மற்றபடி உள்ளே இருக்கிற பருப்பு சத்துக்கள் எல்லாமே இதில் இருக்குது. நமக்கு தேவையான விட்டமின்ஸ், புரதம், நார் சத்து, இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் நம்ம உடம்புக்கு எவ்வளோ சத்துக்கள் தேவையோ எல்லா சத்துக்களுமே இதில் இருக்குது. பச்சை பயிறு கிடைக்காதவங்க இந்த மாதிரி நகரங்களில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி பாசிப்பருப்பை உணவில் எடுத்துக்குவாங்க. இது வந்து நம்ம ஏதாவது நாட்டு மருந்து சாப்பிட்றவங்கெல்லாம் பத்திய சாப்பாடுன்னு சொல்லி செய்வாங்க. அதுக்கு இந்த பருப்பு தான் எடுத்துக்குவாங்க. ஏன்னா இந்த பருப்பு அவ்வளோ அந்த அளவுக்கு நல்ல சத்துக்கள் கொண்டது. அதுவும் இல்லாமல் மற்றபடி வேறு பருப்பு மாதிரி நம்மளுக்கு வேறு ஏதாவது தொந்தரவுகள் கொடுக்கும் அந்த மாதிரி இல்லாமல் இது எல்லாருமே பத்திய சாப்பாடு சாப்பிட்றவங்க கூட சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பருப்பு எல்லாத்துக்குமே உடம்புக்கு ஒத்துக்கும். அதனால் இந்த பாசி பருப்பை அடிக்கடி நம்ம சமையலில் பயன்படுத்தணும். அந்த அளவுக்கு ஆரோக்கியமான பருப்பு. வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா குண்டு வெல்லம், பனை வெல்லம், இந்த மாதிரியான சர்க்கரைகளை பயன்படுத்திக்கலாம் இனிப்புக்காக. அதுவும் நமக்கு ஆரோக்கியமானது. இப்போல்லாம் கடைகள்லேயும் பாசிப்பருப்பு லட்டு தனியாகவே கிடைக்கும், எல்லாத்துக்குமே தெரியும். அதை வந்து இப்போ நம்ம கடையில் வாங்காமல் நம்ம வீட்லேயே செய்யும்போது இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி கருகாமல் கரெக்டாக நம்ம செவக்கிற அளவுக்கு வறுத்தோம்னா போதும்.
இந்த இனிப்பு செய்கிறதுக்காக நம்ம தனியாக வேறு எதுவும் கடையில் போய் வாங்கணும்னு தேவையில்லை. இது வந்து நம்ம வீட்டிலையே இருக்கக்கூடிய பருப்பு, ஏலக்காய், இந்த அன்றாட சமையலில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சே இந்த லட்டு செஞ்சிடலாம். இப்போ இந்த பருப்பு செவந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாசி பருப்பு ஆறுற வரைக்கும் நம்ம வெல்லத்தை உருக்கிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் வீட்டில் இருக்கும், அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்றவங்க, நம்ம நெய் பிடிக்காதுங்கிறவங்க வேறு தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லைனாலும் ஒன்றும் இல்லை, நம்ம வெல்லம் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சுட்டு அதில் நம்ம லட்டு செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருந்த முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி அதிகம் வேணுங்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் குறைவான அளவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது எதுக்காகனா நம்ம ஆடம்பரமாக இல்லாமல் சிம்பிளாக நம்ம இருக்கக்கூடிய குடும்பங்களில் இருக்கிறவங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு நம்ம எதையாவது ஒன்று குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு. இதுவே ஒரு சிலர் வந்து நிறையா யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு செய்கிறவங்க கடையிலே வாங்கிடுவாங்க. இப்போ வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் உருகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் உருகட்டும். நம்ம வந்து மிக்சியில் பாசிப்பருப்பை பொடிச்சிட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ இதை குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். பாசிப்பருப்பை இந்தளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சிருக்கிறோம். வெல்லம் இந்தளவுக்கு கொதிச்சிருக்கு. கம்பி பதெல்லாம் தேவையில்லை. நம்ம இப்போ இந்த பாசிப்பருப்பை அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு நம்ம கலக்கி விட்டுக்கலாம். ஃபுட் கலர் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். நம்ம ஃபுட் கலர் சேர்க்கல. இந்த லட்டு வந்து பருப்பு வேக வச்சும் செய்வாங்க, இந்த மாதிரியும் செய்வாங்க. ரெண்டு டைப்பில் செஞ்சுக்கலாம்.
நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆகும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா திரண்டு தண்ணி இல்லாமல் வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கணும். ஆற விட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கணும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா ஆறின பின்னாடி நம்ம கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம லட்டு உருட்டிக்கலாம். ஆறின பின்னாடி நம்ம வந்து கை பொறுக்கிற சூட்டில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி லட்டு உருட்டி எடுத்துக்கிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எந்த ஃபுட் கலரும் சேர்க்காம இந்த மாதிரி நேச்சுரல் கலர்லேயே இந்த மாதிரி லட்டு ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம நல்லா வேக வச்சிடணும். அந்த பாவுலேயே வந்து வெள்ளைப்பாகில் இந்த பாசிப்பருப்பு கொர கொரப்பாக அரைக்கிறத வந்து நல்லா வேக விட்டுறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கனியாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப வேக வைக்காமல் எடுக்கக்கூடாது. நல்லா வெந்த பின்னாடி இந்த மாதிரி திரட்டிக்கிட்டிங்கன்னா லட்டு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம இந்த பாசிப்பருப்பை வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொர கொரப்பாக அரைச்சி செஞ்சதுனால டேஸ்ட்டும் ரொம்ப மணமாகவும் ரொம்ப டேஸ்ட் நல்லாவும் இருக்குது. ஏலக்காய் அந்த வெள்ளைப்பாகோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச பாசிப்பருப்பு லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.